ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். கொடுத்த பணத்தை திரும்ப வாங்க முடியாதவர்கள் ஜாதகப்படி இதை செய்யுங்கள். இந்த பதிவில் நான் வந்து கொடுத்த பணத்தை திரும்ப வாங்க முடியாதவங்களுக்காக சில விஷயங்களை சொல்லியிருக்கேன். ஏன்னா கடன் வாங்கினதோட கடன் கொடுத்துட்டு அதை வாங்க முடியாமல் தவிக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. பெரும்பாலும் வந்து கடன் கொடுக்கறது கடன் வாங்குறது ரெண்டும் ஒரே மாதிரி தான். ஏன்னா ரெண்டுமே வந்து பணத்தை இழக்கிறது மாதிரி தான். பண இழப்புங்கிறது அதில் இருக்கும். இதை வந்து நம்ம ஜாதகத்தில் எப்படி பார்க்கணும்? இப்போ பணம் கொடுத்தவங்க வாங்க முடியாமல் தவிக்கிறாங்க அப்படின்னாவே உங்களுக்கு கடன்னு சொல்கிறது வந்து ஜாதகத்தில் ஆறாம் இடம், பணம் அப்படிங்கிறத சொல்லக்கூடியது வந்து ஜாதகத்தில் ரெண்டாம் இடம். ரெண்டாம் இடம் ஆறாம் இடங்கிறது எப்படின்னா, உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருக்கீங்களோ அந்த லக்னத்துக்கு ரெண்டா ரெண்டாம் இடத்தை தனஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதுதான் பணத்தை சொல்லக்கூடிய இடம். அதே போல் உங்கள் ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஆறாம் இடம், அந்த இடம் தான் கடனை பற்றி சொல்லக்கூடிய இடம். இந்த ரெண்டு இடங்களும் பாதிக்கப்பட்டிருந்தா உங்களுக்கு வந்து இந்த கடன் கொடுக்கறது, கடன் வாங்குறது இப்படிப்பட்ட பிரச்சனைகளை எப்படியும் சிக்கிடுவீங்க. இப்போ கடன் தான் கிடையாது, சில பிரச்சனைகள் எப்படின்னா பெரிய தொகையை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நிறைய இன்ட்ரெஸ்ட்டு கிடைக்கும், அதிக வட்டி கிடைக்கும் அப்படின்னு பணம் போடுறது. அது அது இல்லாமல் வேறு சில ஏமாற்றுக்காரங்க சில ஏமாற்றி பெரிய அளவில் பணத்தை ஏமாத்துறதுக்கும் இந்த இடம் வந்து தனஸ்தானம் பாதிக்கப்படுறது, ஆறாம் இடம் பாதிக்கப்படுறது தான் காரணமாக இருக்கும். நிறைய பேர் வந்து பணம் இழந்துட்டு மனவேதனையில் கஷ்டப்படுறவங்க எவ்வளோ இருக்காங்க. ஏன்னா அவங்கவுங்களுக்கு தான் தெரியும் பணத்தோட மதிப்பு. பணம் இருக்கிறவங்களுக்கு கூட அந்த பணத்தை இழந்துட்டால் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா ஏமாத்து ஏமாந்ததை நினச்சா ரொம்ப வருத்தமாக இருக்கும். ஏமாற்றி வாங்குறவங்க அவங்களுக்கு எப்படி அப்படின்னா, இப்போ இந்த இதை வந்து நம்ம ஜாதகத்தில் ஒரு மாதிரி பல விஷயங்கள் நம்ம புரிஞ்சுக்கிட்டாதான் இந்த கடன் பற்றின விஷயம் கொடுக்கறது வாங்குறது அப்படின்னா நம்ம வந்து நடத்த முடியும். ஒருத்தர் கடன் கொடுக்கல அப்படின்னாவே அவர் கடன் கொடுக்காத காரணமே வந்து இந்த ஜாதகருக்கு அவருடைய ஜாதகத்தில் பாதிப்பு இருக்கும். ஏன்னா இவர் கொடுத்த கடனை வாங்க முடியாத ஜாதகமாக இருக்கும். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இவர் கடன் கொடுத்தா அது நூறு பர்சன்ட் கொடுக்குறவர் கூட திரும்ப கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கிறோம்.
இப்போ கடன் கொடுக்காதவர்கிட்ட போய் சண்டை போட்டு பிரச்சனை பண்ணாலும், ஏன்னா அவர் வந்து அவருடைய சூழ்நிலை வந்து அவருக்கு பெரிய பாதிப்போ ஏதோ ஒன்று கொடுத்துரும். இந்த கடன் வாங்கினவருக்கு ஜாதகத்தில் திரும்ப வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குமே இருக்கும் அப்படின்னா நிச்சயமாக எப்பேற்பட்ட நல்லவரும் எப்படி திருப்பி கொடுக்கக்கூடிய சக்தி படைத்தவரும் இந்த கடன் கொடுத்தவருக்கு திரும்ப கொடுக்க முடியாது. ஏன்னா கடன் கொடுக்குறவங்களும் அவ்வளோ ஈஸியாக கடனை கொடுத்துருக்க மாட்டாங்க, பல வகையில் யோசிச்சு தான் பார்த்துருப்பாங்க. ஏன்னா இன்றைக்கி எவ்வளவோ மீடியாலலாம் வருது, இவ்வளவு விஷயங்கள்லாம் தெரிஞ்சும் ஒருத்தருக்கு கடனை கொடுத்து அந்த கடன் திரும்ப வாங்க முடியாமல் சிக்கிக்கிறாங்கன்னா அது என்ன சாதாரண விஷயமா? அது கடன் கொடுக்குறவர் ஒன்றும் அவ்வளவு சாதாரண ஆள் இல்லை. ஒரு ஜாதகத்தில் ஒரு ஜாதகர் வந்து கடன் கொடுக்குறாரு அப்படின்னா அவர் பல வகையில் வந்து ஒரு எல்லா வகையும் திறமையிலா திறமையிலையும் இருப்பார், பண விஷயங்களையும் எல்லாம் செல்வாக்கான ஆளாக தான் இருப்பார். அப்படி உள்ளவர் தான் வந்து கடன் வந்து கொடுக்க முடியும். ஒரு சிலர் கஷ்டப்பட்டு கூட கொடுக்குறாங்க, அதையும் சொல்லலாம். ஆனால் கடனை கொடுத்துட்டு வாங்க முடியல அப்படின்னா கடன் கொடுக்காதவரோட கடன் கொடுத்தவருக்கு ஜாதகம் பாதிச்சிருக்கும். அதை தான் நான் இந்த ஜா இந்த பதிவில் வந்து சொல்கிறேன். இப்போ கடன் வந்து ஒருத்தருக்கு கொடுக்குறீங்க, உங்களை ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் கொடுக்க வைக்குது, இல்லை நீங்கள் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, அதிக வட்டி கிடைக்குதுன்னு. சில பேர் வந்து இந்த ரியல் எஸ்டேட் வீடு ஃப்ளாட்டு வாங்குறேன்ட்டு பணத்தை முன்பணம் கொடுக்குறாங்க, அப்புறம் ஃப்ளாட்டு வந்து கொடுக்கல, ஏமாற்றிட்டாங்க, அப்புறம் ஃப்ளாட்டு கட்டின பணம் வந்து வேஸ்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஏதோ பல விஷயங்கள் வருது. இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா, ஜாதகத்தில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜாதகத்தில் வந்து அந்த தனஸ்தானம் வந்து வெகுவாக பாதிக்கப்படுறது. இதுக்கு அடுத்து ஆறாம் இடம் பாதிக்கப்படுறது. இப்போ ஒரு சிலர் வந்து ஜாதகம் பார்க்கும்போது என்ன சொல்லிடுவாங்க அப்படின்னா, தனஸ்தானம் வலுவாக இருக்குது, ரெண்டாம் இடமும் வலுவாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா பணம் வருமானம் நல்லா இருக்குது, வந்துக்கிட்டு தானே இருக்குது, பிரச்சனை இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது ஓகே, ஆறாம் இடமும் நல்லா தான் இருக்குது, நல்ல வேலையில் இருக்கார், நல்லா சம்பாதிக்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதே தனஸ்தானமோ அல்லது ஆறாம் இடமோ திதி சூன்யத்தில் இருந்ததுன்னா நிச்சயமாக அந்த பிரச்சனையை கொடுத்துரும். அப்படியே வருமானத்தெல்லாம் கொடுத்துச்சுன்னா அது கொடுத்தா தானே இவங்க அந்த கடன் கொடுக்க முடியும், மாட்ட முடியும். அதனால அந்த கடனை வந்து கொடுக்குற அளவுக்கு இவங்களுக்கு வருமானத்தையும் கொடுக்கும். வருமானத்தை கொடுத்து அதுக்கப்புறம் மொத்த பணத்தையும் இழக்க வைக்கிறது. இது வந்து திதி சூனியம், முடக்கு இப்படிலாம் இருக்குது. ஆறாம் இடம் ரெண்டாம் இடம்லாம் திதி சூனியம் முடக்கில் இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த ஜாதகர் பண விஷயங்களில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இப்போ கடன் வாங்கி கஷ்டப்படுறவங்களுக்கு அது வேறு வகை.
அதே போல் இந்த மாதிரி கடன் கொடுத்துட்டு வாங்க முடியாமல் வேதனைப்படுறவங்க ரொம்ப அதிகம். அது அது இல்லாமல் ஒரு சிலர் வந்து தன்கிட்ட பணம் இல்லாட்டி கூட ஜாமீன் கையெழுத்து போட்டு பணத்தை வாங்கி கொடுத்துருவாங்க. வாங்காத கடனுக்கு வட்டி கட்டிக்கிட்டு இருக்கவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. ஏன்னா ஒருத்தருக்கு எனக்கு தெரிஞ்ச ஜாதகர் அவருடைய சொந்த உறவினருக்கு ஒரு வீடு வாங்க கடன் கடனுக்கு ஜாமீன் போட்டார். அவர் வீடு வாங்கி அந்த வீடு வந்து அவருக்கு சரியில்லாமல் போய் அந்த வீட்டில் அவர் கடன் கட்ட முடியாத, அவருக்கு வேலை பாதித்து அவருக்கு பல பிரச்சனைகள் வந்துருச்சு. அதனால அவருக்கு அந்த கடன் கட்ட முடியல. ஆனால் ஜாமீன் போட்டவர் நல்ல நிலையில் இருக்கார். அவர் வந்து அந்த கடனை வந்து கட்ட கட்டுறதுக்கு அவருக்கு கடன் வாங்கின இடத்துல இருந்து நோட்டீஸ் வந்து அப்புறம் அவர் தான் அந்த கடனை வந்து கட்டி முடித்தார். இவர் இவருக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. உறவினருங்கிற ஒரே முறையில் இவர் வந்து அந்த ஜாமீன்கிற இதுக்கு போயிருக்காரு. ஏன்னா இவருடைய ஜாதகம் வந்து ஜாதகத்தில் ரெண்டாம் இடமும் ஆறாம் இடமும் பாதிச்சிருக்கு. இதில் ஒன்று பாதிச்சிருந்தாலும் நிச்சயமாக இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வருது. இதை நான் நிறைய ஜாதகங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தெரியுது. அதனால பொதுவாக வந்து ஜாதகங்களை பார்க்கும்போது இந்த திதி சூனியம் முடக்கு இதை வந்து நிவர்த்தி பண்ணிடணும். இந்த நிவர்த்தியை வச்சுக்கிட்டு இருந்தால் அந்த பாவத்துக்கான அந்த வேலையை வந்து காட்டிடும். சில பேருக்கு அது இருந்து கூட அதை கவனிக்காமல் இருப்பாங்க. ஆனால் அது கா கால ரீதியில், அது கால சுழற்சியில் ஏதோ ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு அந்த பாதிப்பை கொடுத்துருது. சில பேர் வந்து ரெண்டாம் இடம் பாதிச்சிருக்கு, ஆனால் நல்ல வருமானம் இருக்குது, தொழில் நல்லா போகுது, வேலை பெரிய வேலை இருக்குது, பெரிய அளவுக்கு சம்பளம், அதிக அளவுக்கு சம்பளம்லாம் வந்துகிட்டு இருக்கு, இதனால் இனிமே என்ன என்னை பாதிக்க போகுது, தேவையான பேங்க் பேலன்ஸ் இருக்குது, நான் அப்படி இப்படி இருக்கேன் அப்படின்லாம் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அதுக்குன்னு ஒரு சூழ்நிலை கால நேரம் வந்துடும். அந்த நேரத்தில் வந்து அந்த ரெண்டாம் இடத்து இவங்க நினச்சது என்கிட்ட தான் அதிக அளவு பணம் இருக்கு, என்னை ஒன்றும் பண்ண முடியாது, எனக்கு என்ன நல்ல வேலை இருக்குது, பல வழியில் வருமானம் வந்துகிட்டு இருக்கு, என்னை என்ன செய்ய முடியுமாங்க. ஆனால் ஏதோ ஒரு ரூபத்தில் இவருடைய வருமானத்துக்கும் தாண்டி இவருக்கு ஏதோ ஒரு வகையில் அந்த பண இழப்பு ஏற்படும். அந்த பண இழப்பை சரி கட்டுறதுக்காக இவர் பல முயற்சிகளை செய்ய வேண்டியது இருக்கும். இது ஜாதகம் பார்க்கும்போது பல பேருக்கு சொன்னால் இது வந்து அதற்கான பெருசாக ரிஸ்க் எடுக்க மாட்டேங்கிறாங்க. பெரிய அளவில் கிடையாது. இப்போ திதி சூனியம்னா அந்த திதி சூனியத்துக்குரிய கோயில் அந்த முறைப்படியாக எந்த நாளில் எந்த கோயிலுக்கு போகணுமோ அப்படி போயிட்டு வரணும். அதே போல் முடக்கு கோயில் எந்த கோயிலோ அந்த கோயிலுக்கு அதுக்கு போயிட்டு வரணும். இப்படி ஜாதகத்தில் அந்த விஷயங்களை தெரிஞ்சு சில விஷயங்களை சரி பண்ணிக்கும் போது பாதிப்புகள் இல்லாமல் இருக்கலாம். இப்போ கொடுத்த பணத்தை திரும்ப வாங்க முடியாதவர்கள் ஜாதகப்படி இதை செய்யுங்கள் அப்படின்னோடனே கொடுத்த பணத்தை வந்து திரும்ப வாங்கணுன்னா இத்தனை இந்த கோயிலில் இத்தனை விளக்கு போட்டு வந்துட்டால் பணம் திரும்ப வந்துருமா அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கக்கூடாது. நல்லா இருக்கும்போதே ஜாதகத்தில் எந்த பாவம் பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த பாவத்துக்கான திதி, சூனியம், முடக்கு இதெல்லாம் பார்த்து சரி பண்ணிக்கணும். பாதித்த பிறகு சரி பண்ணிட்டு வர்றதுல என்ன இருக்குது? பாதித்த பிறகு சரி பண்ணதுக்கப்புறம் கடன் தொகை வேணால் வந்து கிடைக்கும். ஆனால் முதல்ல மன பாதிப்பு, அதனால ஏற்படுற கஷ்டங்கள், பண விரயங்கள், அதே போல் சில பேருக்கு வந்து வம்பு பிரச்சனை, வழக்குகள் இப்படியெல்லாம் சந்திக்கிறாங்க. இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு ஜாதகத்தை பார்த்து முன்னாலேயே வந்து இந்த மாதிரி ஆறாம் இடம், இரண்டாம் இடம், இந்த இடத்துல எப்படியும் பணம் சம்மந்தப்படுது. ஏன்னா கடன்னால பணங்கிற ஒரு விஷயம் அங்கே வந்துடும் எல்லாருக்குமே. கடன்னாவே வந்து பணம் தான், கொடுக்கறது வாங்குறது, இது வந்து பணத்தோடு சம்மந்தப்படுறது. அதே போல் ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது தனஸ்தானம். அந்த தனஸ்தானமே விரயஸ்தானமாகிடக்கூடாது. ஏன்னா ரெண்டாம் இடம் வந்து வருமானத்தை கொடுக்கக்கூடிய இடம். அந்த பணத்தையே வந்து பன்னிரெண்டாம் இடம் விரயஸ்தானம் மாதிரி ஆக்கிடக்கூடாது. அதில் ஜாதகத்தை பார்த்து பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த முறைப்படியான அந்த வழிபாடுகள் இதெல்லாம் செய்யும்போது நிச்சயமாக ஜாதகருக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. இந்த பதிவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.